வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற திரைப்படம் இயக்கம் and screen play Suresh Krishna அவரோட இயக்கம் அண்ட் ஸ்க்ரீன் பிளேயில் வசனம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பாலகுமாரன் அவரோட வசனத்தில், சினிமோட்டோகிராஃபி பிஎஸ் பிரகாஷ் அவரோட சினிமோட்டோகிராஃபியில், ப்ரொடியூஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆர்எம் வீரப்பன் அவரோட ப்ரொடியூஸில், ஆர்எம்என் வீரப்பன் வி ராஜம்மாள் அவரோட ப்ரொடியூஸில், எடிட்டிங் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கணேஷ்குமார் அவரோட எடிட்டிங்கில், இசை தேவா அவரோட இசையில் ரஜினிகாந்த், நக்மா, ரகுவரன், விஜயகுமார் மற்றும் பலர் நடித்து ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் நூற்றி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் ஓடக்கூடிய திரைப்படமாக வெளிவந்த பாட்ஷா இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டான் எப்படி இருக்கணும், ஒரு டான்னா யார், டான்னா டானுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குது, டான் எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இருந்த படம் இந்த படம். இந்த படம் இன்றளவும் பல ரஜினியோட ரசிகர்களால் மறக்க முடியாத திரைப்படம். இன்றைக்கும் இந்த படத்தில் வர அந்த ஓப்பனிங் சாங்னா ஆட்டோக்கார ஆட்டோக்கார சாங் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இன்றைக்கும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பல ஊர்களில் விநாயகர் சதுர்த்திக்கு, ஆயுத பூஜை அன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆட்டோ ஸ்டாண்டில் பாடக்கூடிய பாடல் பாட்டுனா இந்த ஆட்டோக்காரன் சாங்கு. இந்த படத்தில் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் ஒரு மனுஷனுக்காண்டி வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் இந்த படம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்துக்கிட்டோன்னா பாம்பேயில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு மிகப்பெரிய டானாக இருந்த ஒருத்தர் அங்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனையினால் அங்கேருந்து தன்னோட குடும்பத்தோடு வந்து சென்னையில் ஒரு ஊரில் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கா. அப்படி அங்கே ஆட்டோ ஓட்டும்போது அங்கே லோக்கலில் இருக்க இவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு சின்ன பிரச்சனை வருது. இவருக்கு இந்த அடிதடி சண்டை இதெல்லாம் பிடிக்காது. லோக்கலில் இருக்க ஒரு டான், டானோட மகன் வந்து பார்த்திங்கன்னா நக்மா, நக்மாவுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டா பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறுது. இந்த காதலை ஏற்காத அவங்க நக்மாவோட அப்பா வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரஜினி தொல்லைகள் கொடுக்கும்போது ரஜினி வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க சந்திக்கும்போது ரஜினியை பற்றி அவருக்கு தெரிஞ்சதுனால பின்னாடி நடக்கக்கூடிய விளைவுகள் தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படம் யார் பார்க்கணுமோ இல்லையோ, ரஜினி ஃபேன்ஸ் கம்பல்சரி கட்டாயமாக பார்க்க வேண்டிய திரைப்படம். அவங்க சாகிறதுக்குள்ளே ஒரு டைமாவது வந்து பார்த்தோன்னா பாட்ஷா அப்படிங்கிற படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா பார்த்தா தான் அவங்களோட வாழ்க்கை பிறவி பலனே பூர்த்தி அடைஞ்சதாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரஜினிகாந்த் சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி ரஜினிகாந்த் ஒரு பக்கம் நடிச்சிருக்காருன்னா இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வில்லனாக வரக்கூடிய ரகுவரன் மிரட்டியிருப்பாப்படி. அவருக்கே உண்டான தோணியில், அவருக்கே உண்டான ஒரு தனி ஸ்டைலில் ரஜினியை எதிர்த்து ரஜினியை வந்து பார்த்துக்கிட்டுனா எதிர்க்கக்கூடிய ஒரு வில்லனாக இவர் தான். அதே மாதிரி எனக்கு அவர் பேர் டக்குன்னு ஞாபகம் வரல, மறந்து போச்சு. ரஜினியை வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு கம்பத்தில் கட்டி வைக்கிற சி கம் கம்பத்தில் கட்டி வச்சு அடிக்கிற சீன் இவரை தவிர வேறு யார் செஞ்சிருந்தாலும் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டா அந்த சீன் இருந்திருக்கும். ஏன்னா அவர் அதுக்கு தகுதியான ஆள் தான். அந்த மாதிரி தான் அவரோட கேரக்டர் இந்த படத்தில் இருந்துச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க வேண்டியதாக இருந்துச்சு. படத்தில் வந்து பார்த்தா நக்மாங்கிறவங்க வந்து பார்த்துக்கிட்டா கதையின் நாயகியாக இருக்காங்க, கதைக்கு தேவையான நாயகியாக இருக்காங்க. ரெண்டு பாட்டுக்கு வராங்க போகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி ரஜினியோட தம்பியாக வர ஒரு தங்கச்சியாக வரவங்க அவங்களாம் பார்த்துக்கிட்டா கதையை அங்கங்கே நகர்த்த உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்கப்பட்ட கேரக்டர் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. விஜயகுமார் சார் பார்த்தா ஃப்ளாஷ்பேக்கில் ரஜினியோட அப்பா வர அப்படி அவர் வந்து பார்த்துக்கிட்டா அவர் இறந்ததுக்கப்புறம் என்னென்ன நடக்குது, அவர் இறந்ததுனால என்னென்ன பின்விளைவுகள் வருது அப்படிங்கிறதும் ஒரு சுவாரஸ்யமான கதை. அவரோட நண்பன் இறந்ததுனால மிச்சம் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறக்கக்கூடாது அப்படின்னால இவர் வந்து பார்த்துக்கிட்டா சென்னைக்கு வந்துடுறாங்க. பாம்பேலேருந்து சென்னைக்கு வந்துடுறா. அப்படி சென்னையில் வந்து பார்த்துக்கிட்டா கஷ்டப்பட்டு தங்க தம்பி வந்து பார்த்தா போலீஸ் இருக்காரு, தங்கச்சி வந்து பார்த்துக்கிட்டா ஒரு தங்கச்சி வந்து பார்த்துக்கிட்டா படிக்க வைக்கிறார் அப்படி, இன்னொரு தங்கச்சி வந்து பார்த்தா கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு அப்படி இப்போல்லாம் போயிட்டு இருக்குது. இதான் இவரோட அன்றாட வாழ்க்கை. கடைசியில் ரகுவரனுக்கும் இவருக்கு என்ன நடந்துச்சு, ரகுன ரகுவரனுக்கும் ரகுவரனுக்கும் ரஜினிக்கும் என்ன பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தோட பிரச்சனை எண்டு என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து பார்த்தா கரெக்டாக அழகாக வந்து பார்த்தா கொண்டு போயிருப்போம். அப்படி இந்த படத்தில் ரஜினிகாந்த் ஒரு பக்கம் நடிச்சிருக்காரு, ரகுவரன் ஒரு பக்கம் நடிச்சிருக்கா அப்படின்னா இசையில் வந்து பார்த்துக்கிட்டா தேவா வந்து பார்த்துக்கிட்டா மிரட்டியிருப்பா. அப்படி சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யார் நீங்கள் யார் நீங்கள் யார் அப்படிங்கிற சீன்லாம் பார்த்துக்கிட்டா அவருக்கே உண்டான தேனிசை தென்றல் தேவாக்கே உண்டான இசையில் வந்து பார்த்திங்கன்னா மிரட்டியிருப்பா. அப்படி பின்னணி இசையிலையும் சரி, பாடல்களாகட்டும் பாடல்கள்லையும் சரி அவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருப்பா. அப்படி இன்றைக்கும் வந்து பார்த்துக்கிட்டா வாட்ஸ்அப் ஆர் வாட்ஸ்அப்பா சாங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா இன்றைக்கும் வந்து பார்த்துக்கிட்டா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் ரிங்டோன் வச்சுருக்க காலம் இன்றைக்கும் உண்டு. அப்படின்னா இந்த படம் வந்து பார்த்தா எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா மிகப்பெரிய வெற்றி படம்னு தெரிஞ்சுக்கங்க. எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. பார்க்காதவங்க கண்டிப்பாக ஒரு டைம் பாருங்கள். கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்க வேண்டிய படம். ஏன்னா ரஜினி ஃபேன்ஸ் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும், பார்த்தா தெரியும். இந்த படத்தை பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். நாலு பேர்த்துக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் சப்ஸ்கிரைப்பும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உத்தரவு அளிக்கக்கூடும். மீண்டும் ஒரு முன்னோட்டம் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.